வணக்கம், மூக்கையூர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம வந்து இந்த மீன்பிடி தடை காலத்தில் நம்ம ஊரில் சின்ன படகுகளில் மீன் பிடிச்சி கொண்டு வந்து அதை வந்து ஏல முறையில் விற்கிறது தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நீங்கள் நிறைய மீன்களை வந்து இதில் பார்க்க முடியும். நம்ம சின்ன படகுகளில் வந்து ரொம்ப அதிகமாக மீன் வராது, சுருக்கமான அளவில் மீன்கள் வந்து பிடிச்சி கொண்டு வருவோம். அந்த மீன்கள் வந்து ஏல முறையில் நம்ம ஊரில் வந்து தினமுமே விற்பனையாகும். தினமும்னாக்கி ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்துட்டு மற்ற நாட்கள் எல்லா நாட்களுமே படகுகள் வந்து கடலுக்கு போகிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சாக்கி அந்த நே அந்த நேரத்தில் மீன் பிடிக்கிறதுக்கு போய் கண்டிப்பாக வந்து மீன் பிடி மீன் வந்து பிடிச்சி விற்பனை செய்வோம். இப்போ கூட ஒரு படகு வந்து மீன் இறக்குறாங்க பாருங்கள். நம்ம படகுமே இதே மாதிரி தான் மீனை இறக்கி நம்ம ஏலக்கூடத்தில் வச்சுருக்கோம். நம்ம அடுத்ததாக மீன் பிரிக்கிறது எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். இப்போ வந்து ஒரு படகுல மீனை எப்படி இறக்குவோம்னு சொல்கிறதுக்காண்டி தான் இந்த படகுல இந்த மீன் இறக்குறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ வந்து மீனை வந்து நம்ம பிடிச்ச மீனை ஐஸ் ஐஸ் எல்லாம் போட்டு இந்த பெட்டியில் வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தான் ஐஸ் போட்டிருப்போம். அதுக்கிடையிலேயே வந்து மீனை வந்து விற்பனை பண்ணிடுவோம். தினமுமே ஒவ்வொரு நாளும் ஃபிஷ்ஷிங் போயிட்டு வர்றது தான். ஒன் டே ஃபிஷ்ஷிங் தான். இரவு வந்து ஒரு பன்னெண்டு மணி அளவில் நம்ம கடலுக்கு போனோம்னா மீன் பிடிச்சிட்டு நம்ம படகு வந்து ஒரு மணிலேருந்து ஒரு நாலு மணி வரைக்குள்ளேயே நம்ம ஊரில் எல்லா படகுகளுமே கரையை வந்துடும். அந்த கரையை வந்த நேரத்தில் வந்து அந்த ஒரு மணிலேருந்தே அஞ்சு மணி வரை ஏல முறையில் மீன்கள் வந்து விற்பனையாகும். இப்போ வந்து ஏலக்கூடத்துக்கு தான் இந்த மீனை இறக்கி கொண்டு போகிறோம் பாருங்கள். இப்படி இறக்கிட்டு தள்ளு வண்டி வச்சுருப்போம். நம்ம தண்ணியெல்லாம் பிடிக்கிற மாதிரி வண்டி இருக்குமே, அந்த மாதிரி தள்ளு வண்டியில் இந்த மீன்களை ஏற்றிக்கிட்டு அதோட நம்ம ஏலக்கூடத்துக்கு கொண்டு போய் அங்கே வந்து மீன்களை பிரித்து எடுப்போம். ஒவ்வொரு படகுகளையும் எவ்வளோ தூரம் போயிருக்கோ அதுக்கு தக்கன வந்து அந்த படகுகள் வந்து நேரத்தோடையும் கரையை வரும். சில படகுகள் வந்து ரொம்ப தூரமான இடத்துக்கு மீன் பிடிக்க போயிருந்தால் அந்த படகுகள் வந்து கொஞ்சம் லேட்டாக கரையை வரும். இந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொரு படகுகளுமே மீன் பிடிச்சிட்டு கரையை வர டயத்துக்கு அந்த வந்த உடனே அவங்கவுங்க மீன்களை வந்து விற்பனை பண்ணிடுவோம்.
ம் போடுங்க போடுங்க, கீரை போடுங்க.
மீனை வந்து நம்ம கரையை இறக்குனதுக்கப்புறம் இந்த மாதிரி வண்டிகளில் தான் வச்சு நம்ம வந்து அந்த ஏலக்கூடத்துக்கு மீனை வந்து கொண்டு போவோம். மீனை அங்கே கொண்டு போய் அந்த இடத்துல நம்ம மீனை வந்து கீழே தட்டி அந்த மீன்களை எல்லாத்தையும் அந்த கூடை இருக்குது பாருங்கள், இந்த கூடைகளில் ஒவ்வொரு மீன்களையும் தனித்தனியாக பிரித்து வச்சு நம்ம விற்பனை செய்வோம். அந்த கூடையில் நம்ம பிரித்ததுக்கப்புறம் எப்படி விற்பனை ஆகும்னா, ஒரு கிலோ வந்து என்ன விலையோ அதை வந்து மொத்தத்துக்கு வந்து அதில் வந்து ஏலம் கூறுறவங்க கூறுவாங்க. ஒவ்வொரு வியாபாரிகளும் அவங்களுக்கு என்ன விலைக்கு கட்டுமோ அந்த விலைக்கு வந்து கேட்டு எடுப்பாங்க. இப்படி தான் வந்து ஒவ்வொரு மீன்களுமே விற்பனையாகும். இப்போ இந்த படகுலையும் அடுத்ததாக மீன் இறக்குறாங்க பாருங்க. இப்படி தான் ஒவ்வொரு படகுகளும் வர வர அவங்களுக்கு வந்து வரிசையில் டோக்கன் முறையில் வரிசையாக வந்து இடம் பிடிச்சி அவங்க வந்து மீனை வந்து விற்பனை பண்ணுவாங்க. இப்போ நம்ம இந்த மீன்களை இறக்குனதுக்கப்புறம் நம்ம அடுத்ததாக வந்து நம்ம ஏலக்கடைக்கு கொண்டு போய் அந்த இடத்துல மீன்களை பிரிக்க ஆரம்பிச்சிருவோம். பிரித்து தான் வந்து ஒவ்வொரு மீன்களையும் வரிசையாக வந்து லைனாக அந்த கூடையில் வந்து அடுக்கி வச்சு அப்படியே ஒவ்வொரு மீனாக வந்து விற்பனை பண்ணுவோம்.
அப்போ எடுத்துடலாம். இது இருபது தான்.
இப்போ நம்ம பிடிச்ச மீன்களை தான் கீழே தட்டி அப்படியே பிரிச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இதில் வந்து பெரிய விலை மீன், சின்ன விலை மீன், அதுக்கப்புறம் உருட்டு நகரை, இந்த மாதிரி ஒவ்வொரு வெரைட்டியாக உள்ள ஒவ்வொரு மீன்களையும் தனித்தனியாக நம்ம வந்து கூடைகளில் அப்படியே வந்து எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சதுக்கப்புறம் அந்த ஏல முறையில் விற்கும்போது ஒவ்வொரு மீனையுமே அதுக்கு அதுக்கு உண்டான விலையில் வந்து எல்லா வியாபாரிகளும் கேட்க ஆரம்பிப்பாங்க. நம்ம ஊரில் மீன் எடுக்கிறதுக்கு வந்து எந்த ஒரு முன்பணமும் எதுவுமே கட்டவெல்லாம் தேவையில்லை. நம்ம வந்து என் நம்ம என்ன மீன் எடுக்க நினைக்கிறோமோ அந்த மீனை வந்து என்ன விலைக்கு விற்கிதோ அதை விட நம்ம வந்து கொஞ்சம் கூடுதலான விலைக்கு வச்சு நம்ம கேட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த மீனை தந்துடுவாங்க. இப்படி தான் ஏல முறையில் வந்து நம்ம ஊரில் மீன் வந்து விற்பனை ஆகுது. யாருனாலுமே வந்து வந்து மீன் எடுக்கலாம். இவங்க தான் வந்து எடுக்கணும், இவங்க எடுக்கக்கூடாது அப்படின்லாம் எந்த ஒரு ரூல்ஸ் எதுவுமே கிடையாது. எல்லா வியாபாரிகளுமே வந்து நம்ம ஊரில் மீன் எடுக்கலாம். சில பேர் வந்து அவங்க வீட்டுக்கு தேவையான குழம்புக்கு கூட மீன் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அப்படி கூட நிறையா நண்பர்கள் வந்து ஏதாவது ஒரு பெரிய மீனோ ஏதாவது ஒரு மீன்களை ஏல முறையில் என்ன ரேட்டுக்கு கொடுத்தோ அந்த ரேட்டுக்கு அப்படியே எடுத்துகிட்டு போவாங்க. இப்படிலாம் நிறையா பேர் வந்து நம்ம ஊரில் மீன் வாங்குறதுக்கு வருவாங்க. இப்போ நம்ம படகுல வந்து மீன்களை சின்ன மீன் பெரிய மீன் எல்லாத்தையுமே பிரிச்சுக்கிட்டு இருக்க பாருங்க. இனி வந்து நம்ம நம்ம எப்படி வந்து மீனை விற்க போகிறோம்னு சொல்கிறதையும் பாருங்கள். எல்லாத்தையுமே வீடியோவில் பதிவு பண்ணிக்க, வீடியோவை முழுசாக பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
எனக்கு அடுத்தாண்ட போடணும் நீ.
சீனு சீனு அதை அப்படியே நவட்டி வரல காட்டிடுவோம். சீனு அதை நவட்டி வரா சீனு.
அறுபத்தி நாலு ரூபா, அறுபத்தொம்பது ரூபா, எழுபது ரூபா, எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு, எழுநூறுவா, பத்து, இருபது, எண்ணூறுரூவா, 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 ஒன்பது, பத்து,
பாய்.
எல்லாரும் மீசையை வளைச்சிட்டாலே.
சதரி சதரி வளர்ந்துறாங்க.
அது காலை எடுத்தா அரை கிலோ வரும்ல கரெக்டா. காலை எடுத்தா அரை கிலோ.
அவன் வண்டியா போயிட்டான். கத்தியா கத்தியா அங்க அங்கிருந்து கத்துறா.
முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது ஐம்பத்தொன்பது அறுபத்தி நாலு அறுபத்தொன்பது
பாக்கவே மாட்டேங்க.
எண்பத்தி நாலு எண்பத்தி நாலு எண்பத்தொன்பது எண்பத்தொன்பது தொண்ணூத்தி நாலு நாலு.
பெரிய சூப்பர் கணக்கு.
முன்னூத்தி ஐம்பது ரூபா. தொண்ணூறு ரூபா ஜெயபாரி. தொண்ணூறு ரூபா. முன்னூத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு. மஞ்சக்கிளி மஞ்சக்கிளி கரும்பு கேளுங்க. நூத்தி தொண்ணூறு ரூபா. நூத்தி தொண்ணூறு, இருநூறு, இருநூத்தி நாலு, பத்தொன்பது, இருநூத்தி பத்தொன்பது, இருநூத்தி பத்தொன்பது. ஏரியா. ஒரு கிலோ இருக்கா?
ஒரு கிலோ இருக்கு, ஒரு கிலோ இருக்கு.
சரி, நூறு ரூபா.
கால் கிலோ கூட
ஏ, நூறு நூறு ரூபா கேளு முதல்ல. நூறு ரூபா. நூத்தி பத்து, நூத்தி பத்து.
தனியாக தான் வச்சுக்கேன், தனியாக தான் வச்சுக்கேன்.
இருபது, ஐம்பத்தொன்பது, ஐம்பத்தொன்பது. ரெடி, ரெடி.
யாருக்கு யாருக்கு?
கொடு, கொடு.
இருநூத்தி இருபது.
வாங்கிக்கல.
முப்பது,
ஐம்பது, ஐம்பது,
இருநூத்தி நாற்பது, ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தொன்பது, அறுபது, அறுபத்தி நாலு, எழுபது, எழுபத்தி நாலு, எண்பது, எண்பத்தி நாலு, தொண்ணூறு, நூத்தி முப்பது, முப்பத்தொன்பது, முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தொன்பது, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தொன்பது, ஐம்பத்தொன்பது. எழுபத்தி ஒன்பது, ஐம்பது, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலு,
முரியா முரியா வா முரியா முரியா. நண்பா ஃபர்ஸ்ட் மீன் ஓடுது. ஃபர்ஸ்ட் மீன் ஃபர்ஸ்ட் மீன் உங்க தான்.
முன்னூத்தி எழுபது ரூபா. செகண்ட் அறுநூத்தி எண்பத்தஞ்சு.
செகண்ட்
ஆர்எஸ்எஃப்.
செகண்ட் செகண்ட்.
ராப்சி பால் மீன்.
நூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபா. ஏய், நூத்தி எழுபத்தி ஒன்பது. ஏழு இருக்காங்க. நூத்தி எழுபத்தி ஒன்பது, எண்பது.
இரநூறு அடிங்க.
இரநூறு ரூபா, இரநூறு ரூபா. இருநூத்தி அஞ்சு.